Welcome to Sumithra's kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுவையாக ஒரு Lemon rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த Lemon ரசத்துக்கு துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா அலம்பிட்டு அதுக்கு ஹாஃப் கப்பு தண்ணி போட்டு நல்லா அதை வந்து கொதிக்க வைங்க. இது ஏன் கொதிக்க வைக்கணும்னா இந்த பருப்பு நல்லா நமக்கு ஸ்மாஷ் ஆகி வெந்து வரணும். இதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு கொஞ்சமாக வந்து நெய் போட்டுடுங்க. ஸோ that நல்லா வெந்துடும். இதை குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தென் ஒரு பாத்திரத்தில் அரை கப் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ என்னென்ன தாளிக்க போகிறோம்னா ஜீரகம், பெருங்காயம், 2 சிகப்பு மிளகாய், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை தாளிக்க போகிறோம். இப்போ ஒரு வாணலி வச்சுட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நெய் போட்டுக்கோங்க. அந்த நெய் நல்லா உருகி வரட்டும். நல்லா கொஞ்சம் நல்லா உருகி வந்த உடனே அதில் வந்து ஃபஸ்ட்டு பெருங்காயம் போடுங்க. பெருங்காயம் நல்லா பொரியட்டும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்ச உடனே பின்னாடியே சிகப்பு மிளகாய் போடுங்க. சிகப்பு மிளகாய் நல்லா ரெட் ஆன உடனே இப்போது நம்ம என்னென்ன போட போகிறோன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஜீரகம் போட்டுட்டோம். ஜீரகம் போட்டுட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி அதை வந்து எடுத்து இந்த தண்ணியில் போட்டுடுங்கங்க. ஸோ இது நல்லா ஃப்ரை ஆனவுடனே இந்த தண்ணியில் எடுத்து போட்டுற போகிறோம். இப்போ இந்த தண்ணியை நம்ம சூடு பண்ண போகிறோம். ஸோ தண்ணியில் எடுத்து போட்டுட்டோம். இப்போது இதுக்கு திருப்பியும் வந்து நம்ம கடுகு தாளிச்சுக்கலாம். ஸோ திருப்பியும் நெய் வச்சுட்டு கொஞ்சம் கடுகு போட்டுட்டு தாளித்து அதையும் அந்த தண்ணியில் கொட்டிடுங்கங்க. ஸோ நீங்கள் வேணும்னா கடுகு லாஸ்ட்டாக கூட தாளிச்சுக்கலாம். நான் வந்து வாணலி வைக்கிறப்ப எல்லாத்தையும் தாளித்து கொட்டிடுவேன் நான் யூஸ்வலாக. ஸோ கடுகு தாளித்து கொட்டிட்டோம். இப்போது இந்த பாத்திரத்தில் இருக்க தண்ணியோட அந்த திங்ஸ் எல்லாம் நல்லா சூடாகட்டுங்க. இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. தென் உப்பு போட்டுக்கோங்க. பின்னாடியே எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சுட்டே இருக்கும்போது இதுக்கு வந்து என்ன மிளகு ஜீரகம் இடித்து போட்டாலும் சரி, இல்லை நான் வந்து என்னோடய யூஸ்வல் ரசப்பொடியே போட்டுடுவேங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. யூஸ்வல் ரசப்பொடி போட்டு கொதிச்சுன்னு இருக்கு. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லை மிளகு ஜீரகம் வேணால் கொஞ்சம் நம்ம ஒரு குட்டியாக ஒரு இடிக்கிறது வச்சுருப்போம் இல்லைங்க, அதில் இடித்து கூட போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அந்த பருப்பும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ அந்த பருப்பை இந்த தண்ணியோடு சேர்த்துடுங்கங்க. கொதிச்சுட்டு இருந்ததில் ரச தண்ணியோடு சேர்த்துடுங்க, ரச பவுடர் தண்ணியோட. அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடுங்க. இப்போ இது வந்து நல்லா பொங்கி வந்தால் போதுங்க. பொங்கி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறட்டுங்க. கையோட லெமன் புழியாதீங்க, சூடாக லெமன் புழியக்கூடாது. ஸோ இது நல்லா கொதித்து பொங்கி வந்துடுச்சு. இதை மூடி வச்சுடுங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா அது கொஞ்சம் ஆறட்டும். அந்த கொதிக்கிறப்பயே போடக்கூடாது. ஸோ பாருங்கள், நல்ல கலர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் வந்து 2 லெமன் பிழிஞ்சிருக்கேங்க இதுக்கு. ஏன்னா அந்த புளிப்பு வரணும்ல இல்லைங்க, அதனால் 2 லெமன்ஸ் பிழிஞ்சிருக்கேன். லெமனை ஹாஃபாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அந்த 2 லெமன்ஸையும் இந்த லெமன் ரசத்தோட புழிஞ்சிட போகிறேன். ஸோ சுவையான லெமன் ரசம் தயாருங்க. சூடான சாதத்தில் இந்த லெமன் ரசத்தை போட்டுட்டு ஒரு நல்ல உருளைக்கிழங்கு பொரியலோ இல்லை கத்திரிக்காய் பொரியலோ இல்லை வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Give your feedback. Thank you all.